Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றி கொடிக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நெல்லை சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் ஹாஜி எம் கே எம் முகமது ஷாபி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மதன் மோகன் மாளவியா வித்யா கேந்திரம் ட்ரஸ்ட் செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து கொடிக்கு மரியாதை செலுத்தினர். விழாவின் சிறப்பு அம்சமாக ஷீபா மருத்துவமனையின் மருத்துவர்கள் முருகன், பாலா, அஜய் ரெக்ஸ் மற்றும் ஹரிநிவாஸ் அவர்கள் சுதந்திர தின செய்தியை வழங்கினர். இந்த விழாவில் மருத்துவர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஷீபா மருத்துவமனையில் கொண்டாடப்பட்ட எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் ஷீபா அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. ஷீபா மருத்துவமனையின் மேலாளர் சுதர்சன் நன்றி இதனை தெரிவித்தார்.